Susheela அம்மா அவர்களோட வீட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பணிப்பெண் சமீபத்தில் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே அதிர்ச்சியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல பின்னணி பாடகி susheela அம்மா அவர்களுக்கு சமீபத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. சிகிச்சை முடிஞ்சு இப்போ அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த ஒரு நிலையில் அவங்களுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீட்டு பணிப்பெண் ஷேர் பண்ணாங்க. அம்மா எப்பவும் போல் ரொம்பவே நல்லா தான் இருந்தாங்க. அண்ட் எப்பவும் காலைல எந்திரிச்சாங்க, காஃபி குடித்தாங்க, ரொம்பவே நல்லபடியாக தான் பேசினாங்க. சடனாக எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அவங்களுக்கு எப்பவும் ஏற்படுற ஏதாவது வலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பவும் போடுற மாத்திரையே கொடுத்தோம். அவங்க நல்லா தான் இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவங்களுக்கு ரொம்பவே முடியாமல் போயிருச்சு. உடனடியாக நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஐயாவுக்கு ஃபோன் அடிச்சிட்டேன். அதாவது அவங்களோட பையன் ஜெயகிருஷ்ணா அவர்களுக்கு ஃபோன் அடிச்சிட்டேன். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அம்மாவுக்கு ரொம்ப முடியலை அப்படின்னா உடனடியாக நீங்கள் டாக்டருக்கு கால் பண்ணுங்கள், நான் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுறேன், அப்போ அவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் உடனடியாக நான் டக்குன்னு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மாவை கூட்டி போயிருந்தாங்க. இப்போ அம்மா ரொம்பவே நல்லா இருக்காங்க. அன்னைக்கு நடந்தது இதுதான். இத்தனைக்கும் அம்மா ரொம்ப ஹெவியாலாம் சாப்பிடவே மாட்டாங்க, ரொம்ப லைட்டாக தான் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரில. இது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு சிறுநீரக கோளாறு இருக்குது. இதற்காகவே அவங்க தொடர்ந்து ஒரு சில சிகிச்சை எடுத்துக்கிறாங்க, மாத்திரை எடுத்துக்கிறாங்க. ரொம்பவே ஃபுட் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க, நிறைய தண்ணி குடிப்பாங்க. இருந்தாலும் அன்னைக்கு என்னாச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே பயந்துட்டோம். நல்ல வேளை அவங்களோட நல்ல மனசுக்கு அவங்க திருப்பி பொழைச்சி வந்துட்டாங்க. அம்மா இப்போ மட்டும் இல்லை, நூறு வயசுக்கு ரொம்பவே நல்லா இருக்கணும். அவங்களோட எண்ணமும் சரி, அவங்களோட பாட்டும் சரி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மா இதே மாதிரி தொடர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. susheela அம்மா குறித்து அவங்க வீட்டு பணிப்பெண் ஷேர் பண்ணியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. susheela அம்மா வெளியிட்ட வீடியோவுமே ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்க அப்படின்னும் அவங்கள குறித்து எந்த ஒரு கவலையும் பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் ரசிகர்கள் எல்லாமே ஆறுதல் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வீட்டு பணிப்பெண் சொன்னது போலவே susheela அம்மா எப்பவும் நல்லபடியாக நம்ம கூடவே இருக்கணும், அண்ட் அவங்களோட பாடல்கள் தொடர்ந்து நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, குக் வித் கோமாளியில் புதுசாக பயங்கரமான ஒரு ஃபைட் போய்கிட்டு இருக்கு. அதுவும் யாருமே எதிர்பாராத விதத்தில் பிரியங்கா தேஷ்பாண்டேக்கும் புகழுக்கும் போய்கிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்கில் இது ஃபன்னாக இருக்கும், இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சாங்க. அன்டில் புகழோட ரியாக்ஷன் மாறுற வரைக்கும் பிரியங்கா அவர்கள் பண்ணியிருந்த ஒரு விஷயத்துக்கு புகழ் அவர்கள் பயங்கரமாக காண்டாயிருந்தாங்க. அதே போல் பிரியங்கா அவுட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் புகழ் ரொம்பவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் இதனால் அவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் போகுது. இது எல்லாம் ஸ்கிரிப்டடு தானா இல்லை உண்மையிலுமே அவங்களுக்குள்ள சண்டையா அப்படிங்கிறது தெரியலை. என்னதான் நடுவர்கள்ட்ட மற்றவங்க ஜாலியாக இருந்தாலும் பிரியங்கா அவர்கள் அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாங்களோ, ஒருவேளை ஆங்கரிங்காக இருக்கவும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை எவ்வளோன்னு தெரியும், அந்த ஒரு காரணத்தினால அவங்க அதை பர்சனலாக எடுத்துக்கிறாங்களோங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடாக தான் இருக்கும். ஷோ கொஞ்சம் டல்லாக போகுது, எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டாக்டிஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த ஒரு சீசன் எப்படி போய்கிட்டு இருக்கு, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சண்டையை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.